உலகின் உயர்ந்த மொழிகளில் சிறந்த மொழி மௌன மொழி. மௌனம் சொல்லும் பொருள் ஆயிரம் ஆயிரம். எந்த மொழிக்கும் இல்லாத வன்மையும் திண்மையும் மௌனத்திற்கு உண்டு என்று கவிஞர்களும் மெய்யிலாரும் குறிப்பிட்டு சொல்வார்கள். எப்பொழுது நமக்கு எதிர்ப்பு இருக்கிறதோ அதை கிளர்ச்சியாளர்கள் என்று பார்க்காமல் உண்மை என்பதை உணர நாம் தலைப்பட வேண்டும். தீர விசாரிப்பது மெய், கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய். ஆக நமக்கு எதிராக எதிர்ப்பு இருக்கிறது என்றால் வெகுண்டில்லாமல் ஏன் இந்த எதிர்ப்பு வருகிறது, என்னாலா உன்னாலா பிறராலா என்று யோசித்து பார்க்கும்போது விடை பிறக்கும். அந்த விடையில் ஒரு தெளிவு பிறக்கும், தெளிவில் ஒரு வெற்றி கிடைக்கும். There are four kinds of silences என்று சொல்வார்கள். முதலாவது still silence. Be still and know that I am God. அமைதியா நிசப்தம் இல்லாம ஆர்வம் இல்லாம இரு, நான் பார்த்துக்கிறேன் என்று இறைவன் சொல்கிற அற்புதமான உறுதிப்பாட்டின் மௌனம். இரண்டாவது இன்டிஃபரண்ட் சைலன்ஸ். அப்படியே கண்டும் காணாமல் ஒதுங்கி மௌனமாய் நிற்பது. லேவியனும் சரி குருவும் சரி அடிபட்டவனை கண்டும் காணாமல் பட்டும் படாமல் ஒதுங்கி போகிற ஒரு மௌனம், இன்டிஃபரண்ட் சைலன்ஸ். மூன்றாவது மௌனம் என்பது மிகப்பெரிய எதிர்ப்பு. ஒருவேளை நீ செய்வது சரியில்லை என்று சொன்னால் நான் பதிலுக்கு பதில் பேசாமல் மௌனம் காப்பேன். ஏன் நீ செய்வது சரியில்லை என்பதை சொல்லாமல் நான் சொல்லுகிறேன். நீ சொல்வதில் எனக்கு எந்த விதமான சம்மதம் இல்லை என்பதை சொன்னால் என்ன வரும் என்று நினைத்து பார்த்து சொல்லாமல் இருக்கிறேன். அது அது வந்து மிக எதிர்ப்பின் ஒப்போசிங் சைலன்ஸ். நான்காவதாக ஷலோம் சைலன்ஸ், போரற்ற நிலை. போரற்ற நிலை, அமைதியாக ஒரு ஆழ்கடலிலே வருகின்ற ஒரு அற்புதமான அமைதியை போல இன்பமோ துன்பமோ வெற்றியோ தோல்வியோ வாழ்வோ சாவோ எது வந்தாலும் சரி நான் அவனுடைய கரங்களில் இருக்கிறேன், அமைதியாக இருப்பேன். இந்த மௌனத்தின் மொழியை நாம் புரிந்து கொள்வோம் என்று சொன்னால் வாழ்வின் பல இடங்களில் நாம் விஞ்சி நிற்போம். மிஞ்சுவதோ கெஞ்சுவதோ தேவையில்லை, விஞ்சி நிற்போம். ஏன்? அந்த மௌனத்தின் மொழியை கேட்கக்கூடிய செவித்திறன் நமக்குள்ளாக வேண்டும்.